ஜாதியை விட மதத்தை விட கண்டிப்பா உயர் உயர்ந்ததுதான்.
Well said. ம், கரெக்டு தான் நீங்க சொல்றது.
நான் சொல்றது கரெக்டா? இப்போ எந்த ஜாதி எந்த மதம் ஒரு மனுஷனோட உயிரை விட பெருசுங்க?
ம் ம்
நீங்க சொல்லுங்க. இந்த ஒரு ஜாதியை வந்து நான் காப்பாத்தணும் <clears throat> அப்படிங்கறதுக்காக நான் ஒரு உயிரை போய் கொல்லலான்னா, no, that's not okay at all. வெளி வெளிநாடுகள் வந்து நம்மளை பார்த்து வந்து சிரிக்கக்கூடிய ஒரு விஷயமா அது இருக்கு.
விஷயம் இது. ம் இல்லை, இப்போ ஜாதி பெருமைகளை பற்றி பேசுறது இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்.
That's not okay
இப்போ வந்து சொல்கிறான் ஒரு பையன் வந்துட்டு, அந்த பையன் வந்து is a athlete, எவ்வளோ மெடல்ஸ் வாங்கியிருக்கான்னு ஒரு பக்கம் பெருமைப்படுத்தி பேசுகிறாங்க. இன்னொரு ஒரு பிரபலமானவர் வந்துட்டு ஏன் உன் பையனை கண்ட்ரோல் உன் பையனை கண்ட்ரோல் பண்ணிருக்க முடியாது, ஆரம்பத்தில் கட் பண்ணிக்க முடியாது, இந்த மாதிரி பேசி ஜாதியை பற்றி பெருமை பேசுறது. இப்போ ஒன்றும் இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் that அந்த பரிதாபங்கள் டீம், அந்த தம்பிகள் ரெண்டு பேர் வந்து கோபி சுதாகர், அவங்களுக்கு வந்து இவ்வளோ எதிர்ப்பு வருது. ஆக்சுவலாக வந்து அதை காமிக்கா அழகா சொல்ல வேண்டியதுல ஆணித்தரமா அடிச்சு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
சார். நான்.